Priya. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு சீரக சம்பா மட்டன் பிரியாணி வந்து ஆர்டர் வந்திருக்கு. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். நானூறு கிராம் சின்ன வெங்காயம், நானூறு கிராம் தக்காளி, இரநூறு கிராம் தயிர், புதினா கொத்தமல்லி தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், இரநூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நூறு கிராம் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். அறநூறு கிராம் வந்துட்டு ஆஃப் கேஜி கூட வந்து மட்டன் வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொழுப்பு எடுத்துக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணுத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இரநூறு கிராம் ஆயில், அஞ்சு பச்சை மிளகாய். ஒரு கிலோ அரிசி வந்து தண்ணியில் வச்சு ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியோடு போடணும், ஏன்னா இது கட் ஆகிடும். மட்டன் பிரியாணி வந்துட்டு கட் பண்ணிக்கோ கட் பண்ணிக்கோங்க. இரநூறு கேஜி மட்டன் பிரியாணி வந்து இப்போ செய்முறை பார்த்துடலாம்.
ம்.
இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. ம் போதும். ஆ கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து எண்ணெயோட கலக்கும்போது கொஞ்சம் கலர் கொடுக்கும்.
ம்.
சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ம் இந்த ஸ்டேஜில் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க.
ம்.
தயிர் இரநூறு கிராம், இது நானூறு கிராம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இந்த கொழுப்பையும் அப்படியே சேர்த்துக்கோங்க.
ம்.
கலருக்காக இதுதான் நமக்கு வந்துட்டு மசாலா நம்ம சேர்க்கலை. பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு ஒரு கையளவு. வெந்ததுக்கப்புறம் மட்டன் வேக வச்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வா இந்த வாளியில் முக்கால் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். இதில் வந்து ஒன்றே முக்கால் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே தண்ணி இருக்குது, பார்த்து ஊற்றிக்கோங்க. இது இது வந்து ஒன்று அஞ்சு ரூபா தான். இது ரெண்டு பாக்கெட் போட்டுக்கோங்க பட்டரு.
ம்.
நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். இப்படி போடும்போது எடு, இது அடுத்தது கட் பண்ணு. போதும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.